அமர்நீதி நாயனார். சோழ நாட்டில் வளம் குன்றாத பகுதி பழையாறை. இது தஞ்சாவூரில் இருக்கும் ஓர் ஊர். இங்கே வணிகர் குலத்தில் அவதரித்தவர் அமர்நீதி நாயனார். மக்களுக்கு தேவை என ஒரு திருமடம் கட்டியவர்கள் அந்த காலத்தில் ஒரு சிலரே. அவர்களுள் ஒருவர் அமர்நீதி நாயனார். ஜோதி வடிவான தில்லை அம்பலத்தரசர் வருகின்றார். அமர்நீதி நாயனார் அவரை வரவேற்று உணவருந்தி செல்லுமாறு கேட்கிறார். நல்லது, நான் காவிரியிலே நீராடி விட்டு வருகிறேன். மழை வரும்போல் இருக்கிறது. என்னிடம் 2 கோவணங்கள் இருக்கின்றன. இரண்டும் மழையில் நனைந்துவிட்டால் அணிவதற்கு கோவணம் இல்லாமல் போகலாம். இதனால் ஒன்றை உன்னிடம் கொடுத்துச் செல்கிறேன் என்று கூறி ஒரு கோவணத்தை அமர்நீதி நாயனாரிடம் கொடுத்துவிட்டு செல்கிறார். சிவனடியார் கொடுத்துச் சென்ற கோவணத்தை பத்திரமாக தனியிடத்தில் வைத்தார் அமர்நீதி நாயனார். ஆனால் அந்த கோவணம் மறைந்து விடுகிறது. காவிரியில் நீராடிவிட்டு வரும்போது மழை பொழிகிறது. நனைந்து கொண்டே சிவனடியார் வருகிறார். அப்பா, நனைந்து விட்டேன், கோவணமும் நனைந்து விட்டது. உன்னிடம் கொடுத்த கோவணத்தை கொண்டு வா என்கிறார். அமர்நீதி நாயனார் பார்க்கின்றார். வைத்த இடத்தில் இல்லை. அவர் தேடுகிறார், மனைவி தேடுகிறாள். கோவணம் காணப்படவில்லை. நடுங்கிய உள்ளத்தோடு சிவனடியார் அருகில் வருகிறார். குளிரால் நடுங்கிய வண்ணம் நிற்கும் சிவனடியார் கோபத்துடன், என்னப்பா, நான் கொடுத்த கோவணத்தை என்னிடம் திருப்பித்தர இவ்வளவு தாமதமா என்று கேட்கிறார். அமர்நீதி நாயனார் அச்சத்தால் நடுங்கிய வண்ணம், கோவணம் வைத்த இடத்தில் இல்லை, இதோ தனியாக நெய்யப்பட்ட கோவணம் இருக்கிறது, இதை. அமர்நீதி நாயனார் முடிப்பதற்குள் சிவனடியார் கோபத்துடன், என்ன காணாமல் போய்விட்டதா? சிறிது நேரத்திற்கு முன் கொடுத்துச் சென்ற கோவணம் காணாமல் போய்விட்டதா? ஓஹோ, அடியார்களுக்கு கோவணம் தருவதாக கூறி கோவணங்களையும் பிற ஆடைகளையும் கவர்ந்து கொள்கிறாய் என்பது இப்போதான் தெரிகிறது என்று மிகுந்த சினத்துடன் உரக்க கூறுகிறார். அமர்நீதி நாயனார் அஞ்சியவராக அழுதவாறு சிவனடியார் கால்களில் விழுந்து இரு கால்களையும் இறுக பற்றி கொண்டு கோவணத்துக்கு பதில் பட்டாடைகள், நவமணிகள் ஆகியனவற்றை பெற்றுக்கொண்டு அருள் புரிய வேண்டும் என வேண்டுகிறார். கோபம் தணிந்தவர் போல் நடித்து சிவனடியார் வேடத்தில் இருந்த எம்பெருமான், பொன்னும் மணியும் பிரம்மச்சாரியாகிய எனக்கு வேண்டாம், உன் கையில் தெரியாத்தனமாக நான் கொடுத்த கோவணம் போன்றதே இந்த கோவணம். இதை ஒரு துலா கோலில், அதாவது தராசில் வைத்து ஈடாக ஒரு கோவணம் நிறுத்தி தந்தால் போதும் என்று கூறுகிறார். பொருள்களின் எடையை கணிக்கும் பெரிய தராசின் ஒரு தட்டில் சிவனடியார் தரும் கோவணம் வைக்கப்படுகிறது. மற்றொரு தட்டில் அழகான ஒரு கோவணத்தை அமர்நீதி நாயனார் வைக்கின்றார். சிவனடியார் கோவணத்தை தாங்கியிருக்கும் தட்டு அசையவில்லை, தரையை தொட்ட அளவிலேயே இருக்கின்றது.
இதை கவனித்தும் கவனிக்காது போல சிவனடியார் கண்களை மூடி ஜபத்தில் இருப்பது போல இருக்கின்றார். அமர்நீதி நாயனார் அடியார்களுக்கு கொடுக்க இருந்த எல்லா கோவணங்களையும் வைக்கின்றார். துலாக்கோல் அப்படியே இருக்கின்றது. அமர்நீதி நாயனார் இதென்ன மாயை என்று வியப்படைகின்றார். இதற்குள் அங்கு பெரும் கூட்டம் கூடிவிடுகிறது. சிவபெருமானின் திருவிளையாடலை காண தேவர்களும் வானவீதியில் கூடுகின்றனர். ஆடைகள், பட்டாடைகள், பீதாம்பரங்கள் என தட்டிலே தம் ஏவலாளிகள் உதவியுடன் வைக்கின்றார். இத்தனை வகை ஆடைகளை வைத்தும் அந்த தட்டு உயர்ந்தே இருக்கின்றது. சிறிய கோவணத்தை தாங்கியிருக்கும் தட்டு தாழ்ந்தே இருக்கிறது. பிறகு அமர்நீதி நாயனார் பொன்னும் மணியும் வைக்கின்றார். அப்போதும் தட்டு சமமாகவில்லை. அமர்நீதி நாயனார் கண்ணீர் மல்க, என்னிடம் இனி எதுவும் இல்லை, என் மனைவியும் மகனும் நானுமே எஞ்சியிருக்கின்றோம், தராசில் நாங்கள் அமர அனுமதி வேண்டும் என கேட்கிறார். சிவனடியார் தலை அசைக்கின்றார். அமர்நீதி நாயனார் கற்பில் சிறந்த மனைவியுடன் அருமை மகனுடன் தராசை வலம் வந்து, சிவபெருமானே, திருநீற்று நெறியிலே பக்தி வைத்து அடியவர்களுக்கு செய்த தொண்டில் அணுவளவேனும் குறையில்லையெனில் இத்தட்டு சமமாக வேண்டும் என்று கூறி நமச்சிவாயா என்று கூறிக்கொண்டே தராசில் மூவரும் ஏறி அமர்கின்றனர். என்ன ஆச்சரியம்! தராசு சமநிலையை அடைகின்றது. தேவர்கள் அமர்நீதியார் பெருமையை வியந்து பூமழை பொழிகின்றனர். சிவபெருமான் உமாதேவியாருடன் காட்சி அளிக்கின்றார். அந்த துலாக்கோலையே வாகனமாக கொண்டு அமர்நீதி நாயனார், அவர் மனைவி, மகன் மூவரும் சிவலோகம் சேர்ந்து சிவானந்த பெருவாழ்வு பெறுகின்றனர். திருச்சிற்றம்பலம்.